ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ப்ராங்க் வீடியோ தான். என்ன ப்ராங்க்குன்னு பார்த்தீங்களா, தம் ப்ராங்க் தான். ஆல்ரெடி அது உள்ளே வந்து எதுவுமே இல்லை தான். ஸோ வந்து பேப்பர் தான் மடித்து நான் உள்ளே வச்சுருக்கேன். நீங்களே பார்ப்பீங்க பாருங்க, வெறும் பேப்பர் தான். அவளுக்கு வந்து இது தெரியாது. நான் பார்த்தானா வந்து நான் தம் தான் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு சண்டை போட போகிறான்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து இந்த கெட்ட பழக்கம் எதுவுமே கிடையாது. நீங்களே ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஜஸ்ட் ஒரு ப்ராங்க் மட்டும் தான். இது வந்து தப்பாக யாரும் சொல்லாதீங்க. அதுக்கு தான் பாருங்கள், ஒரிஜினலாக கூட வாங்கிட்டு வராமல் டூப்ளிகேட் வச்சு நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ வந்து அவங்க வந்து உள்ளே தான் இருப்பாங்க. நம்ம வந்து பற்ற வைக்கிறதுக்கு தீப்பெட்டிலாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வச்சு தான் ப்ராங்க்கு. ஆல்ரெடி வந்து நிறைய வாட்டி நான் யோசித்து வச்சேன், இதை ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ யாராவது தப்பாக நினைப்பாங்க, நமக்கு எதுக்குன்னு தான் நான் விட்டுருந்தேன். இருந்தாலுமே இப்போ ட்ரை பண்ணலாம், அவ எப்படி கோவப்படுறா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி கடையில் வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு செம்மையாக அடிக்க போகிறான். ஸோ ஓகே, நம்ம இந்த ப்ராங்கை கண்டினியூ பண்ணலாம். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஸோ நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது இல்லாத ஒரு பழக்கம் இருக்கும் போது அவளுக்கு எவ்வளோ கோவம் வரும். அதை தான் நான் வந்து இப்போ ப்ராங்கை எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம வந்து இப்போ கேமராலாம் செட் பண்ணியாச்சு. அவங்க வந்து உள்ளே இருக்காங்க. உள்ளே என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. நம்ம இப்போ வந்து ஆரம்பிக்க போகிறோம். ஓகேவா, ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதை மாதிரி இது வந்து பேப்பர் தான். இது வந்து சிகரெட்லாம் கிடையாது. இந்த பேப்பரை அவங்கள்ட்ட நான் காமிக்காமல் அட்டை பாக்ஸில் போட்டு வச்சு ஒளிச்சு ஒளிச்சு நான் வந்து சிகரெட் அடிக்கிற மாதிரி பண்ண போகிறேன். ஓகேவா, அவங்களுக்கு காமிக்கவே கூடாது, லாஸ்ட்டில் தான் காமிக்கணுமே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது வெறும் பேப்பர் மட்டும் தான். இதை பார்த்து அவங்க என்ன ஆக போகிறாங்க, யாராக இருந்தாலுமே ஷாக் ஆகிடுவாங்க. ஏன்னா இது தம் மாதிரி தானே இருக்குது. அதனால தான். ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
A few minutes later.
அவங்க வெளில வந்தாங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. எனக்கு உண்மையுமே இதெல்லாம் வைக்க கூட தெரிலங்க, எப்படி வைப்பாங்கன்னு கூட தெரில. நான் என்ன பண்ணுறது?
குட்டி குட்டிமா, ஏ பண்ணி சிவா, இல்லக்கா, பொண்ணு என்னதான் பண்ணுது?
அவங்க வராங்க இப்போ.
ஏய், குரலு தானே கூப்பிட்டுனுக்குறேன். பண்ணி
என்னமோ
குரல கூப்பிட்டுன்னு இருக்கிறேன். எங்க அந்த பையன்? இவ்வளவு நேரம் இங்க தானே இருந்தான்.
என்னாச்சு உனக்கு இப்போ?
குரல கூப்பிட்டுன்னு இருந்தா எங்க என்ன பண்ற? தள்ளு.
நான் எதுவும் இல்லை.
என்னது இது?
என்னாச்சு? நான் எதுவும் இல்லை.
என்னது இது?
என்னாச்சு? என்னாச்சு?
என்ன இது? சிகரெட் குடிக்கிற, சிகரெட் குடிக்கிற.
சிகரெட்லாம் ஒன்றும் இல்லை. நீ பாட்டில் ஏதாவது நினச்சிட்டு இருக்காது, லூசா நீ.
நான் இங்க கேள்வி கேட்டுனுக்கிறேன், கீழே உட்காந்து.
குட்டி, நான் டென்ஷன் ஆயிடுவேன் சத்தியமாலுமே. இங்க பாரேன். ஏய் ஏய், அடிச்சிடுவேன். இங்க பாரு, பாக்குறியா? அடிக்கவா? என்ன தீப்பெட்டிலாம் வாயில வச்சிட்டு இருக்க? என்ன தீப்பெட்டிலாம் வாயில வச்சிட்டு இருக்க?
ஆமா,
என்ன பண்ற?
நான் எதுவும் பண்ணலையே.
பைத்தியம் பிடிக்குது எனக்கு உன் கூட. ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்னமோ எதுவுமே பண்ணல. நீ பாட்டுல வந்து என்ன பண்றேன்னு கேட்டா நான் எதுவும் பண்ணலையே.
சிகரெட் குடிச்சிட்டு இருக்க?
இல்லையே, நீ ஏன் நினைச்சேன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
டப்பா டப்பா வாங்கிட்டு வந்து எத்தனை நாள் பழக்கம் இதெல்லாம் உனக்கு?
இப்போ கொஞ்ச நாளாவே டென்ஷன் அதிகமாயிடுச்சு. இப்போ கொஞ்ச நாளாவே டென்ஷன் அதிகமாயிடுச்சு.
என்ன டென்ஷன் உனக்கு?
நிறைய கடன் எல்லாம் வாங்கிட்டேன்.
என்ன கடனு? ஏய்,
கடன் தொல்லைலாம் நிறைய இருக்கு, அதனால
நாமும் இப்படிலாம் பண்ற? ஆ? வாங்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கேன், பதில் சொல்லு.
கடன் தொல்லை அதிகமாயிடுச்சு, அதனால டென்ஷன்.
இங்க எல்லாரும் பாக்குறாங்க, அப்படியே உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருக்க. யாருன்னா பார்த்தா
நீ பார்த்தாதான் தப்பு. எனக்கு யார் பார்த்தா எனக்கு என்ன? நீ எதுக்கு அந்த உள்ள
இப்படி நான் பார்த்தா தப்பு, வெளில யாருன்னா பார்த்தா ரைட்டா?
சரி உள்ள போ. நீ ஏன் வெளில
அசிங்கமா இல்ல உனக்கு?
வெளில
அசிங்கமா இல்ல உனக்கு?
உள்ள போ. நீ எதுக்கு வந்த வெளில? உள்ள போ, கொஞ்ச நேரம் போ உள்ள. என்னை டென்ஷன் படுத்தாம உள்ள போயேன்.
அசிங்கமா இருக்குதா இல்லையா? தள்ளாத, அடிச்சிருவேன் நானு.
சரி நீ உள்ள போ,
டப்பா ஃபுல்லா வாங்கி வாங்கி வச்சிருக்க போல.
நீ உள்ள போ, நான் வரேன்.
ஏய், அந்த டப்பா கூட இப்ப குடுக்கலன்னா அடி விழும் குட்டி, சத்தியமா அடி விழும்.
அம்மா உள்ள போ,
இதுக்குதான் அந்த பசங்க குரல் கொடுக்கலையா? இல்ல நீ குடுக்க வேணாம்னு சொன்னியா?
நீ உள்ள போ.
ஏய்,
என்னமோ சரி நீ உள்ள போ.
இதுக்குதான் நீ குடுக்க வேணாம்னு சொன்னியா? செருப்பு எடுக்கட்டா கீழே போடுறியா? அதெல்லாம் இன்னும் இங்களே இவ்வளவு தீக்குச்சி.
என்னத்துக்கு அது பத்த வச்சு பத்த வச்சு கீழே போட்டுக்கிறேன்.
யாருன்னா வீடான வீட்டுல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நீ கொஞ்ச நேரம் உள்ள போவோம், எனக்கு மண்டை சூடாக்காத. ஏற்கனவே உன்னாலதான் எனக்கு டென்ஷன் எடுத்து நான் இந்த பழக்கத்துக்குலாம் இதாக்கிட்டேன்.
யார் என்னாலயா? இங்க என்ன பார்த்து சொல்லு. இங்க இப்படி பாரு
நீ போயேன் ஒரு 5 நிமிஷம்.
குட்டி, நான் டென்ஷன் ஆயிடுவேன் குட்டி. என்ன இந்த பைத்தியம் பைத்தியம் நினச்சின்னு இருக்கியா என்ன? நான் இப்ப அங்க வந்து புடிங்கிடுவேன். தள்ள. ஏய், தீப்பெட்டியில விளையாடாத, இன்னும் போகு. நான் பார்த்தேன் இன்னும். ஏய், இன்னும். ஏய், செருப்பு எடுத்து அடிப்பேன் நானு.
என்னம்மா உனக்கு? என்ன உனக்கு
நாத்தம் நாறுது குட்டி சத்தியமாலுமே.
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
என்ன இந்த இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க?
உனக்கு என்ன? நான் என்ன பண்ணா உனக்கு என்ன? நான் என்னமோ உனக்கு என்ன என்னமோ நான் பண்ணிட்டு போறேன்.
எதுக்கு இந்த பழக்கம் உனக்கு?
உனக்கு
உனக்கு எதுக்கு அன்னைக்கு நான் பிராங்க் பண்ணதுக்கு நீ இப்படி திட்டுற? உனக்கு என்ன இந்த பழக்கம்?
பழக்கம் வந்துருச்சு எல்லாம் உன்னாலதான். ஏய் அடிக்காம பேசுறீ.
எங்கிருந்து கத்துக்கிட்டு வந்த?
பழக்கம் வந்துருச்சு எல்லாம் உன்னாலதான். ஏய் அடிக்காம பேசுறீ.
எங்கிருந்து கத்துக்கிட்டு வந்த?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஆ உன்ன அடிக்கிறேன். எனக்கு இருக்கிற பழக்கம். ஆமா நீ போ, கிளம்பு. உனக்கு நீ எதுக்கு அடிக்கிற என்ன ஃபர்ஸ்ட்?
என்ன கை ஓங்குற? செருப்பு எடுக்க சொல்லவா?
என்ன செருப்பு எடுப்ப? எதுக்கு இப்ப தூக்கி போட்ட ஒரு அட்டை பாக்ஸ் ஃபுல்லா?
தேவையில்லாம டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காத.
என்ன தேவையில்ல உனக்கு? என்ன நான் ஏதோ பண்ணிட்டு போறேன், உனக்கு என்ன போ. நீ என்னை பத்தி கேட்கணும் அவசியம்லாம் இல்லை.
அதை போடுவியா மாட்டியா?
போட மாட்டேன்.
எதுக்கு போட மாட்டேன்?
பத்த வச்சுட்டு அதனால போட மாட்டேன்.
இங்க பாரு, அத தூக்கி போடுறியா இல்லையா?
முடி போட முடியாது மோனி.
தூக்கி போடுறியா இல்லையா?
ஏன் இப்ப கேள்வி கேட்க விட்டுக்கு தலை
தூக்கி
அது எடுத்துட்டு வந்து கொடுப்போம் கீழே.
நான் எடுத்துட்டு எதுக்கு வரணும்? நான் எடுத்துட்டு எதுக்கு வரணும்?
நீ தூக்கி போட்டனா நீ தான் எடுத்துட்டு வந்து தரணும். நீ எதுக்கு தூக்கி போடுற?
ஐயோ, எனக்கு சத்தியமா கூட தலை வலிக்குது. உனக்கெல்லாம் நான் எதுக்கு ஆல்ரெடி கேவலமா பேசுது ஊரே. நீ இதுல வேற இந்த கெட்ட பழக்கெல்லாம் கத்து வச்சுக்கிட்டா இன்னும் கேவலமா பேசுவோம்.
தீப்பெட்டி கொடு. அம்மன் காத்துல வேற அமைதி இரு, வர தீப்பெட்டி போட்டு எடுத்துட்டு வரேன். இப்ப என்னம்மா உனக்கு பிரச்சனை? என்ன பண்ணணும்?
ஐயோ, எனக்கு தலை வலிக்குது.
எனக்கு இருக்கிற டென்ஷனா நான் அப்படி இருக்கேன், விட்டுறேன்.
தேவையில்லாம நிறைய இந்த மாதிரிலாம் பண்ணாத, எல்லாம் பண்ணாத.
ஏ
ஏய், அடிக்கவா? இங்க அடிக்கவா?
என்ன இப்போ எதுக்கு அடிக்கிற?
செம்ம அடி அடிப்பேன் நானு. தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்காத. தூக்கி போடுறியா போடுறியா போடலையா அதை சொல்லு.
போட முடியாதம்மா, இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம்.
எதுக்கு போட முடியாது? எதுக்கு போட முடியாது? எதுக்கு போட முடியாது?
சரி சரி இரு இரு, இன்னும் கொஞ்சம் தான்.
எதுக்கு போட முடியாது?
சரி இன்னும் கொஞ்சம் அதுக்குள்ளே முடிச்சிடுறேன்.
எதுக்கு போட முடியாது?
ஸோ வேஸ்ட் ஆகுது. ஒரு விற்கிற விலையில நீ எதுக்குமே இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
எதுக்கு போட முடியாது? எதுக்கு போட முடியாது? எதுக்கு போட முடியாது?
எதுக்கு போட முடியாதுன்னா
உன் வீட்டில் கால் பண்ணவா? உன் அக்காவுக்குலாம் கால் பண்ணி சொல்லவா?
எங்க வீட்டுல இதெல்லாம் சொல்றது எங்க வீட்டுல சொல்லணும் அவசியமா?
சரி, நான் கிளம்பி போட்டா வீட்டை விட்டு.
நீ எங்க போக போற? நீ ஒன்னா ஒரு பக்கடி இந்தா போற, நீ ஒன்னா ஒரு பக்கடி இந்தா.
ம்,
அப்புறம் எதுக்கு நீ சொல்ற?
எல்லாருமே வந்து அசிங்கமா அசிங்கமா பார்க்க மாட்டாங்க.
யாரு பார்த்தா எனக்கு என்ன? நீ உள்ள போ, வீட்டுக்கு போ, நீ போ. யாருமே பார்க்க மாட்டாங்க, நீ போ.
டென்ஷன் ஆயிடுவேன். இப்ப நீ தூக்கி போடுவியா மாட்டியா?
நீ கத்துறதுனாலதான் இப்ப ஊரே என்ன பாக்குது, அசிங்கமா நினைப்பாங்க.
தூக்கி போடுவியா மாட்டியா?
நீ உள்ள போயேன், நீ உள்ள போ.
தூக்கி போடுவியா மாட்டியா?
சரி ஓகே இரு, ஒரு நிமிஷம் நீ உள்ள போ, நான் சைலண்டா அடிச்சுட்டு நான் வந்துடுறேன்.
அத்தடிக்குது வாயே, அடிக்குது வாயே.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
என்ன என்ன அப்படி பாக்குற?
உனக்கெல்லாம் நான் எதுக்கு உன் கூட வாழ்றேன்னு எனக்கே தெரியல.
இந்த இது இந்த இது.
அசிங்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கு.
சரி அவன் அசிங்கத்தெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாதமோ.
தள்ளு.
எனக்கு டென்ஷனால நான் பண்றேன், நீ இன்னமும் ஓவரா ஆடிக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன பிரச்சனை இப்போ?
எனக்கு சத்தியமா உன் கூட இருக்கவே கேவலமா இருக்கு.
இருக்க பிடிக்கலாம், போ கிளம்பி.
செருப்பு
இது லாஸ்ட்
தொடப்பத்தை தூக்கிட்டு வந்துருவேன்.
கரண்டி எடுத்துட்டு வருவா.
ஓடுதா? வரலையா? வரல. என்ன அடிக்கா வலி?
அடிக்கவா? அடிக்கவா?
ஏன் அப்படிலாம் பண்ற?
அடிக்கவா? அடிக்கவா?
எதுக்கு தீப்பெட்டி தான் வேஸ்ட் ஆகுது உன்னால.
அடிக்கவா?
விடுமோ, பிச்சு போடாதமோ. தம் அதை போட்டோன்னா இது இருக்குல்ல கையில, என்ன பண்ணுவ?
தூக்கி போடு. இப்ப அது நீ அதை புடிய என்ன ஆகும்னு பாரு.
என்ன பிடிச்சா என்ன ஆக போகுது உனக்கு?
நீ அதை புடி, நான் என்ன பண்றேன்னு பாரு.
என்ன, நான் எப்படியோ செத்தா உனக்கு என்ன? நீ உன் வேலை என்னமோ அதை பாரு. எனக்கு இருக்கிற மைண்ட் செட்ல
எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் பார்த்தா எனக்கு பிடிக்காது.
அதுக்கு
நான் எதுக்கு உன்னை சூஸ் பண்ண நினைக்கிறேன்?
எது
பசங்க தாடி பண்றாங்கன்னு சொல்லிட்டு தான் உன்னை நான் சூஸ் பண்ணேன். இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா நான் விட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
இதெல்லாம் ஒரு காலத்துல
எனக்கு தேவையில்லாத ஒரு
அப்படிலாம் நினைச்சா வாழ முடியுமா? டென்ஷன் இருந்தா எல்லா பழக்கமும் வரதான் செய்யும். அதுக்கா
அப்ப டென்ஷன் எனக்கும் தான் இருக்கு. நான் என்ன பண்ணும்?
உனக்கு இருக்கிற டென்ஷன்ல நீ ஏதாவது பண்ணிக்கோ, என்ன எதுக்கு சொல்ற?
செயின் அறுத்துருவேன். நான் தானே வாங்கி கொடுத்தேன்.
மோ உரியுத ஆவுனா ஏதாவது ஒரு பொருளை பிடிக்க வேண்டியது அறுத்து புட்டு நீ அவன் செலவு பண்ற.
அறுத்துருவா? அதை தூக்கி போடு.
உரின்னு விடு, தூக்கி போட முடியாது விடு.
தூக்கி போட்டாதான்
பாதிதான் இருக்கு, நான் அடிச்சுட்டு உன்னை தூக்கி போட்டுறேன் விடு.
விடுவேன்.
இவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கியிருக்கேன், பாதியில போட்டுனா எப்படி போட முடியும்?
சத்தியமா இதெல்லாம் வலிக்குது குட்டி உண்மையாலே.
பாதியில எப்படி போடுவாங்க? லூசா நீ எல்லாத்தையும் தூக்கி போட்ட, யார் வாங்கி தர்றது? நீ வாங்கி கொடுப்ப? சே, தீப்பெட்டி தான் வேஸ்ட் ஆகுது உன்னால. எல்லாம் என் தலையெழுத்து. ஒரு விற்கிற தம் எவ்வளவு தெரியுமா? இது 10 ரூபா ஒண்ணு. நீ அசால்ட்டா தூக்கி போடுற.
தூக்கி போட்டு வரியா இல்லையா? எனக்கு தலை வலிக்குது, நான் தூங்கணும்.
சரி வாங்கி தெரியா, நான் தூக்கி போட்டு வரேன். வேற வாங்கி தெரியா புதுசா? இல்ல இல்ல.
நான் கிளம்பிடுவேன் சத்தியமாலுமே.
எங்க போக போற?
வீட்டை விட்டே போயிடுவேன் நான்.
வீட்டை விட்டு போய் என்ன பண்ண போற?
இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தா கிளம்பி போய்கிட்டே இருப்பேன்.
கடைக்கு போய் வாங்கிட்டு வர போறியா?
கிளம்பி போய்கிட்டே இருப்பேன். தேவையில்லாம வாயாடக்கூடாது.
அடிக்காத,
தேவையில்லாம வாயாடக்கூடாது.
தீப்பெட்டி எடுத்துருவா போ.
தேவையில்லாம வாயாடாத.
என்ன வாயாடுறேன் இப்போ?
குத்தி எடுத்துருவேன் நான்.
என்ன என்னமோ என்னாச்சு?
என் பாக்ஸ் நான் தூக்கி போட்டுட்டு, தீப்பெட்டெல்லாம் தூக்கி போட்டுட்டு,
ஏ தூக்கி போடாதடி, வேணும்டி. ஏ குடி.
தூக்கி போட்டுட்டு தான் நான் உள்ள போறேன், நீ புடி.
ஏ இங்க வா பைத்தியம், இங்க வா.
நான் வரலன்னா விட்டுரு.
சரி ஒரு நிமிஷம் வா, இந்தா. சரி இந்தா தீப்பெட்டி கொடு, ஒரு நிமிஷம் சொல்றேன், உட்காரு வா.
என்ன தீப்பெட்டிலாம் கொடுக்க முடியாது.
சரி ஒரு நிமிஷம் உட்கார சொல்றேன்.
என்ன சுழட்டிட்டு இருக்க?
உனா தீப்பெட்டி கொடு, ஒரு நிமிஷம் சொல்றேன், உனக்கு சொல்றேன். அந்த தீப்பெட்டி மட்டும் கூட, ஒரு நிமிஷம் கூட, ஒரு நிமிஷம் கூட.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
மூஞ்சில போடுற பைத்தியமா நீ மூஞ்சில போடுறது?
பாக்குறாரா?
அடிச்சிருவா.
என்னமோ
எல்லாருமே வராங்க குட்டி, தயவு செஞ்சு எடுத்துரு குட்டி.
நாம கோபப்படுறேன், இது வேற பத்திக்கிச்சு.
என்னது?
என்ன இப்போ உனக்கு இவ்வளவு கோவம் வருது? ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? ஆ, பயப்படாத. இங்க பாரு, என்னாச்சு?
நான் தடிக்குது, எல்லாருமே பாக்குறாங்க. தலை நான் போறேன், எனக்கு தான் அசிங்கமா இருக்கு. உன் கூட இருக்கு.
என்ன ஆச்சு இப்போ?
நான் போறேன், அங்க போய் ஊரே நின்று பார்த்து கிடக்குது.
பார்த்தா பார்த்துட்டு போறாங்க, எனக்கு என்ன?
எனக்கு கேவலமா இருக்கு, நான் கிளம்புறேன் வீட்டை விட்டு.
கிளம்பு, வீட்டை விட்டு கிளம்பி போ.
அப்புறம் என்ன இதுக்கு கூப்பிட்டேன் என்ன இப்போ?
நான் எப்ப கூப்பிட்டேன் உன்னை? ஏய் அடிக்காதடி, சும்மா தாண்டி இதெல்லாம், சும்மா தாண்டி இதெல்லாம்.
ஆ,
அங்க பாடுறி, சும்மாடி பிராங்க்டி இது, பேப்பர் தாண்டி இது. பாரு பத்த வச்சேரு, கருகிருச்சுடி உன்னால. இரு இரு இரு, பத்த வைக்கலாம் இரு. பேப்பர் அது காட்டு. அந்த அட்டை பாக்ஸ்ல சும்மா பேப்பரை கொளுத்தி பேப்பரை வச்சு ஷோ உன்னால பாரு, நூல்லாம் கட்டி வச்சிருந்தேன் நான், பேப்பரை போய் இப்படி பண்ணி வச்சுக்கிறேன் நீ.
இப்போ பேப்பரை பத்த வைக்கிற, எதனா வாய்க்கு எரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவ? இது விளையாட்டுன்னு நீ பண்ணிட்டு இருக்கியா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நீ தம்மே எடுத்துட்டு வந்து பிராங்க் பண்ணும் போது தெரில.
அது கூட பண்ணிடலாம், அது ஒன்றும் உனக்கு எரிஞ்சு வாய் வரவே வராது.
நான் ஒன்றும் பத்தியா வைக்கலையே, அட்டை பாக்ஸ்ல வச்சு எடுத்து தான் இது பண்ணேன். நான் பத்தியா வைக்கலையே.
இது பேப்பர் பத்திச்சுன்னா என்ன பண்ணுவ? பைத்தியம் மாதிரி பண்ற,
பேப்பர் பத்திட்டுனா ஏதாவது பண்ண வேண்டியது. இங்க பாருங்க, பிராங்க்குக்கு பேப்பர். நீ அடிக்கிற எதுக்கு?
பண்ணிட்டு கேவலமா சிரிக்கிற.
என்ன நான் கேவலமா பண்ணேன்? சரி விடு விடு. அட்டை பாக்ஸ் எல்லாம் தூக்கி போடு. அந்த அட்டை பாக்ஸ்ல பேப்பரை மடிச்சு.
நீ ஒரு வீடியோன்னு வேற எடுக்கிற, அதுக்கு தான் மறைச்சு மறைச்சு ஒளிஞ்சு ஒளிஞ்சு குடிச்சிட்டு இருக்கியோ?
ஆமா ஆமா, அப்ப தெரிஞ்சிடாத சீக்கிரமா நீ கண்டுபிடிச்சுன்னா பிராங்க் வீடியோ எப்படி எடுக்கிறது?
தான் வலிக்குது குட்டி. ஆனா சத்தியமா வர வர உன் கூடயே இருக்க.
சரி விடு விடு, சரி விடு.
ஆ
சாரி சாரி சாரி. ஓகே, இந்த பிராங்க் வீடியோ எப்படி இருந்துச்சு? இந்த பழக்கத்தை யாரும் நீங்களும் பண்ணாதீங்க. நான் பிராங்க் தான் எடுத்தேன், அதுவும் சிகரெட் கூட இல்லை, வெறும் பேப்பர் வச்சு இவங்களை எப்படி பண்ணிட்ட தரமான வீடியோ.
நான் இப்பெல்லாம் உள்ள பண்றாங்க. சரி உள்ளதான் எங்கன்னா வச்சிருப்பான்னு பார்த்தா வெளி சாவடிக்கிற குட்டி. ஆனா நீ தயவு செஞ்சு விடு.
சரி விடு. பிடிச்சிருக்கா இல்லையா அந்த வீடியோ?
வெளியே பிடிச்சிரு. டென்ஷன் தான் ஆச்சு, எனக்கு பிடிக்கலாம் இல்லை. யாரும் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
சும்மா அடி அடிக்கிறா.
ஏன்னா பேப்பர் வந்து கொளுத்திட்டோம் அப்படின்னா டக்குன்னு எதனா ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது?
உண்மையுமே நான் பண்ற மாதிரி எப்படி உண்மையுமே அடிக்கிறாங்க. உண்மையுமே குச்சா எந்த அடி வாங்குவோன்னு இப்பதான் எனக்கு தெரியுது நல்லா. நல்ல வேளை எனக்கு இந்த பழக்கம்லாம் இல்லை, அதனால நான் தப்பிச்சிட்டேன்.
இந்த வீடியோ ஓகே,
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தீந்து எப்படி இதுவா இருக்கு பாருங்க.
லைட்டா பத்திக்கிச்சு. எனக்கு என்ன தெரியுமா பயம், வாயிலே பத்திக்க போனேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
Okay guys,
இன்னும் என்ன vlogலாம் வேணும்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
okay, tata, bye bye.
Bye, love you.